வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்மள வந்து நம்ம போட்டை கொடுத்துட்டோம். நம்ம ஒரு வல்லம் வச்சுருந்தோம், அதை கொடுத்துட்டோம். புதுசாக ஒரு வல்லம் வாங்கலாம்னு சொல்கிறக்காண்டி நம்ம தூத்துக்குடி போகிறோம். வாங்க வாங்க, நம்ம வல்லம் எப்படி எடுக்கிறோம் என்னன்னு சொல்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம் வாங்க.
கிட்டத்தட்ட நம்ம ஊர்லேருந்து தூத்துக்குடிக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்ரு. நம்ம தூத்துக்குடி வந்துட்டோம் பாருங்கள். தூத்துக்குடியில் வந்தாலே அந்த உப்புளம் தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த உப்பளத்தொழியை தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ வந்து போகிறது வந்து திரேஸ்புரம் அப்படின்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம வந்துக்கிட்டு போட்டு இருக்கா, நமக்கான போட்டுகள் செய்கிறதுக்கு எந்த மாதிரின்னு சொல்கிறத பார்க்குறதுக்கு போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ரெண்டு ஐடியாவில் வந்தோம். ஒன்று செகண்ட் ஹேண்டில் போட்டு வாங்கணும், இல்லைன்னா புதுசாக செஞ்சு வாங்கிடணும் போட்டு அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், நிறையா போட்டுக்கு இங்கே இருக்குது. வல்லம்னு சொல்லுவோம் இது எல்லாமே. இது வந்துக்கிட்டு தொழிலுக்கு போயிட்டு இப்போ நங்கரம் கட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து பனிமய மாதா கோயில் கொடிமரம் ஏற்றிட்டனால நிறையா பேர் கடலுக்கு மீன் பிடிக்க போகலை. அதனால நம்ம அடுத்து வந்து புது போட்டு செய்கிற இடத்துக்காண்டி போயிட்டோம். அங்கே போய் நம்ம ஏதாவது நமக்கு ஏற்ற மாதிரி போட்டுகள் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்கிறத பார்க்கறக்காண்டி அந்த இடத்துக்கு போயிட்டோம். இப்போ வந்து நமக்கு புது போட்டு பழைய போட்டு ஏதாவது ஒன்று அமைஞ்சிச்சுன்னா, நம்ம பட்ஜெட்டுக்கு அமைஞ்சிச்சுன்னா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் போனோம். இங்கே வந்து பார்த்தா வெறும் புது போட்டு பெரிய பெரிய போட்டுகளாக கட்டிக்கிருந்தாங்க. மேக்ஸிமம் இந்த போட்டு சின்ன போட்டு முப்பது லட்ச ரூபாயில இருந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா வர மதிப்பு வர்ற வரைக்கும் போட்டுகள் கட்டிக்கிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கெட் போட்டு இப்போ தான் கெட்ட ஆரம்பித்ததுலேருந்து கெட்டி முடிக்கிறதுலேருந்து எல்லாமே இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. நிறையா புது போட்டுகள் வந்து இங்கே கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ போட்டுகள்லேயே வந்து மரப்போட்டு, ஸ்டீல் போட்டு, பைப்பர் போட்டு இப்படி மூணு வகை இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி வந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி கட்டுறது வந்து பைப்பர் போட்டு தான். இதில் கட்டுற எல்லா போட்டுமே பைப்பர் போட்டு தான்.
காரணம் ஏன் அப்படின்னு கேட்டால், பைப்பர் போட்டுக்கான லைஃப் வந்து ரொம்ப நாள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி ஃபைபர் போட்டு கட்டுறாங்க. அந்த ஃபைபர் வந்து எதில் இது பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த உருட்டுறாங்க பார்த்தீங்களா, முழுக்க முழுக்க இந்த மேட்டுனால தான் வந்துக்கிட்டு முழு போட்டுமே செய்கிறாங்க. அப்போ நீங்கள் மே பார்த்தா போட்டில் பலகையெல்லாம் இரு ம மரம்லாம் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒன்லி அதுக்கான ஒரு அச்சுன்னு சொல்லுவாங்க, வடிவத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி பைப்பரை ஒட்டிட்டு அப்படியே அந்த மரங்கள் எல்லாத்தையுமே பிரிச்சுருவாங்க. அந்த பிரித்து அந்த மரத்தை லாக்காக எடுத்துருவாங்க. எடுத்த உடனே அப்படியே இந்த போட்டு முழுசாக உருவாயிரும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி போட்டுகளுக்கான உள்பகுதி தான் இது. எப்படி இருக்கும் பாருங்கள், எவ்வளோ பெருசாக அப்படின்னு. உள்ளே வந்து பைப்பர் ஃபுல்லாகவே பைப்பர் தான் பூசி அந்த பைப்பராலேயே இந்த போட்டுகள்லாம் செய்வாங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப இப்போ அதிகபட்சம் ஆழ்கடல் மீன் பிடிக்கிறதுக்கெலாம் ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் இந்த போட்டுகள் வந்து உடையாது, உடஞ்சி போட்டுக்குள்ளே தண்ணி வராது. இப்போ ஸ்டீல் போட்டுனா துருப்பிடிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. மரப்போட்டு வந்து கடலுக்கு இத்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த கடலில் அந்த மரம் வந்துக்கிட்டு அப்படி தண்ணியிலே ஊறி அந்த மரம் வந்துக்கிட்டு மச்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பைப்பர் போட்டுகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆகாது. ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷம் லைஃப் இருக்கிறதுனால நிறைய பேர் பைப்பர் போட்டு தான் செய்கிறாங்க. நம்மளுமே பைப்பர் போட்டு வாங்கணும்னு சொல்கிறது தான் ஒரு ஐடியாவில் தான் வந்தோம். ஏன்னா பைப்பர் போட்டுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ நம்ம சாதா ஒரு போட்டு இப்போ மரத்துலையோ ஸ்டீல்லையோ வாங்கினோம்னா வாங்கின புதுசில் கொஞ்ச நாள் மெயின்டைன் பண்ணாமல் இருக்கணும். ஆனால் அதுக்கப்புறம் அடிக்கடி அதை மெயின்டைன் பண்ணால் மட்டும் தான் அதை வந்து நம்ம நல்லா வச்சுக்கிற முடியும். அதனாலேயே இப்போ டோட்டலாக அதிகபட்சம் இப்போ பைப்பருக்கு வந்து நிறையா பேர் மாறிட்டாங்க. அப்படித்தான் நம்ம ஒரு போட்டு பார்க்கலாம்னு நினச்சோம். ஆனால் இதில் இருக்கிற எல்லா போட்டுமே இவ்வளோ விலைக்கெல்லாம் நமக்கு வாங்குறதுக்கு இப்போதைக்கு நம்மளால் முடியாது, அந்த அளவுக்கு நமக்கு தகுதி இல்லை. அதனால சின்ன போட்டாக வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி நம்ம வந்துக்கிட்டு இன்னும் செகண்ட் ஹேண்டில் போய் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா மேக்ஸிமம் இதை ரொம்ப சின்ன போட்டாக செய்யணும்னாலே குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாவது இருந்தால் தான் உங்களுக்கு நாங்கள் சின்ன போட்டால் அதை செஞ்சு தருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவ்வளோ பட்ஜெட் நம்மள்ட்ட தகாது, நம்மளுடைய பட்ஜெட்டு ஒரு நாலு லட்சத்துக்கு ஒரு அஞ்சு லட்சத்துக்குள்ளே நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம போனோம். அதனாலயே என்ன ஆயிட்டுனா இந்த புது போட்டுன்னு சொல்கிற வாங்குகிற ஐடியாவை கை விட்டுட்டு அப்படியே பழைய போட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்கிற ஒரு மைண்டுக்கு வந்தாச்சு. இங்கே போனோம்னா பாருங்கள், நல்லா போட்டுகளையும் பழுது பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ இதெல்லாம் மரப்போட்டு இதெல்லாம் வந்துக்கிட்டு அங்கங்கே தண்ணிகள் லீக்கேஜ் ஆகி அந்த இடத்த வந்துக்கிட்டு மறுபடி கொத்தி பைப்பர் ஓட்டுவாங்க. இப்படிலாம் மரப்போட்டில் நிறையா இந்த மாதிரி மெயின்டைன் வேலை நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதுவும் இங்கே நிறையா நடந்துக்கிட்டே இருக்கும். எப்படி புது போட்டு செய்கிறாங்களோ அந்த மாதிரி பழைய போட்டை பழுது பார்க்குறது அப்படி இந்த மாதிரி விஷயங்களும் இங்கே நிறையா நடந்துக்கிட்டு இருக்கும்.
அதே மாதிரி எந்த அளவுக்கு வந்து இங்கே பழைய போட்டுகள் இந்த மாதிரி இருக்கோ, போட்டுகளும் நிறையா செஞ்சு கடலுக்குள்ளே இறக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் புதுசாக இப்போ செஞ்ச போட்டு. நீங்கள் அப்போ பார்த்தீங்கல்ல பைப்பரில், அந்த பைப்பரில் எப்படி கூடு கூடாக இருந்துச்சு, அதை வந்து கூடு மாதிரி இருந்ததை அதை இப்படித்தான் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் இவ்வளோ அழகாக வரும். இப்போ அந்த மாதிரி போட்டை செஞ்சு திரும்ப இதை வந்து கடலுக்குள்ளே இப்போ வந்து இறக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக நமக்கு நமக்கு தேவைன்னு சொல்லி நினச்ச அளவுக்கான ஒரு போட்டை வந்து பார்த்தாச்சு. இதுதான் நம்ம வந்து வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இந்த போட்டை வந்து நாங்கள் பார்க்குறதுக்காண்டி போட்டு மேலே ஏறி போய் பார்த்தோம். போட்டை ஏறி அந்த போட்டுக்குள்ளே எல்லாமே எப்படி இருக்குது, இன்ஜின் எப்படி இருக்குது, போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கா, இப்படி நிறையா விஷயங்களை நானும் என் நண்பன் குட்பின்னு செக் பண்ணோம். நம்ம நிற்கிறது வந்து நம்ம ஃப்ரெண்டு குட்பின் தான். செக் பண்ண உள்ள என்னென்னது இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு ஏற்ற நம்ம தொழிலுக்கு செட் ஆகுமா இது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த போட்டை பார்த்தோம். பார்த்து முடிஞ்சிட்டு எல்லா இடத்தையும் செக் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு என்ன விலைன்னு கேட்டோம். அவங்க ஒரு பெரிய விலை சொன்னாங்க. அந்த விலைக்கு இது வந்து கட்டுப்படி ஆகாது எங்கள் மதிப்புக்கு, இதுவுடைய கண்டிஷனுக்கும் இது அவங்க சொல்கிற விலை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் ஒரு விலை சொன்னோம், அவங்க வந்து எங்களுக்கு அந்த விலை கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து நம்ம வந்து அவங்க சொன்ன விலைக்கு கண்டிப்பாக இந்த போட்டு அவ்வளோ விலைக்கு போகாது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சனால நம்ம வேணான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த போட்டு போனால் எவ்வளோ விலைக்கு போகும்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்.